வணக்கம், என்னோட பேர் ஆர்யா. நான் வந்து NCDC 71st batch student. So நான் வந்து இப்போ 3 மொடியூல்ஸ் முடிச்சிருக்கேன் இந்த இயரில் வந்துட்டு. என்னென்னா, ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ண போது எனக்கு நான் என்ன யோசிச்சேன்னா, ஓகே நம்ம மாண்டிசோரி கிளாஸஸ் தான், பசங்களை எப்படி டீச் பண்ணலாம், அது மட்டும்தான் இருக்கும்னு அப்படின்னு நினச்சேன். ஆனால் ஃபஸ்ட்டு வந்து எங்களுக்கு இருந்தது ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ். ஸோ அது நான் ஃபர்ஸ்ட் இது கேட்டபோது, ஓகே எங்களுக்கு இது தேவையா இந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ்ன்னு அப்படின்னு நினச்சேன். ஏன்னா because language வந்து எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இல்லை, இங்கிலீஷ் லாங்குவேஜ் வந்து எனக்கு கஷ்டமாக இல்லை. ஸோ அதனால வந்து ஓகே எனக்கு முடியும் புரியும் எல்லாம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அந்த கிளாஸில் ஜாயின் பண்ண போது தான் புரிஞ்சுது, நிறையா பேருக்கு வந்துட்டு இங்கிலீஷ் அவ்வளோ நல்லா ஃப்ளூயண்ட்டாக இல்லை. அண்ட் இதில் வந்துட்டு அவங்க ஒவ்வொரு லைக் லெசன்ஸும் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டே இருக்கும். எனக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்தது, ஓகே பரவாயில்ல எனக்கு பேசலாம், என்னால் முடியும் அப்படின்னு. ஆனால் எனக்கு ஒரு நடுவில் வந்த போது ஓகே இப்படி நடுங்கிடுத்து எனக்கும், லைக் கரெக்டாக நான் பேசுறது கரெக்டா இல்லை ஓகேவா பேசுறது என்ன, because நம்ம ஆப்போசிட்ஸ் வேர்ட் சொல்லும்போது திடீர்னு நம்மளால சொல்ல முடியாது, like we will take time அப்படி இருந்தது எனக்கு. பட் போக போக it was very easy. என் கூட இருக்கிறவங்க வந்துட்டு அந்த இங்கிலீஷ் வந்து எவ்வளோ ஈஸியாக பிக்கப் பண்ணுறது பார்த்த போது, ஓகே இதுவும் நம்ம வந்து ஃப்யூச்சரில் நம்ம வந்து பசங்கள்கிட்ட வந்து நம்ம இதை அப்ளை பண்ணி, எனக்கும் இருக்குது சின்ன பசங்க ஒரு 5 months and 2.5 years, இவங்களுக்குள்ளே வந்துட்டு இவங்களுக்கே வந்து நான் வந்து ட்ரை பண்ண ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் ப்ராக்டிக்கல்ஸ் வந்த போது என்னன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம், நிறைய விஷயங்கள் வந்து பண்ணுறதுக்கு இருந்தது. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் மொழியில் வந்து நம்ம ஸ்டோரிஸ் நிறைய ரைட் பண்ணணும், போயம்ஸ் நிறைய எழுதணும், ரைம்ஸ் எழுதணும். அப்போ வந்து அந்த க்ரியேட்டிவிட்டி ஆக்சுவலி க்ரியேட் பண்ணிகிட்டே இருந்தோம். ஒவ்வொரு டேயும் I was creating my own creativity, like stories சொல்கிறது எப்படி சொல்லலாம், எப்படி நம்ம ரைட் பண்ணலாம், நமக்குள்ளே ஒரு இமேஜினேஷன் வந்துட்டு it was coming up. So second வந்து ப்ராக்டிக்கல் மொடியூலில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் நம்ம பண்ண வேண்டியிருந்தது, நிறைய டோய்ஸ் பண்ண வேண்டியிருந்தது. அது எல்லாமே வந்துட்டு இந்த பிக்சர் கார்டு, கலர் கார்டு, இதெல்லாம் வந்து நான் என்னோட என்ன பண்ணேன்னா, நான் ஃபர்ஸ்ட்டு பண்ணி பார்த்து அதுக்கப்புறமா வந்து என்னோட பொண்ணுக்கிட்ட வந்து நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். சரி இதை வந்து அவள வந்து எவ்வளோ இம்பேக்ட் அவளுக்கு கொடுக்கும்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். And I was seeing a lot of difference in my daughter itself. அவள் வந்து நிறைய விஷயங்கள் பண்ணிட்டே இருந்தா. அவள் திடீர் திடீர்னு சொல்றதுக்காக ஸ்டார்ட் பண்ணேன். நான் வந்து பெயிண்ட் பண்ணுற டைமில் she'll come and sit with me, என் கூட வந்து அவள் பெயிண்ட் பண்ணுறதுக்காக வந்து முயற்சி பண்ணேன். அண்ட் I was என்னதுன்னா, நான் வந்து அவளுக்குள்ளே இருக்கிற அந்த ஒரு டேலண்ட் வந்து I was seeing as a mother, I was seeing and I feel like okay இது வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறேன் எனக்கும் என்னோட பொண்ணுக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணுறேன்னு எனக்கு.
புரிஞ்சிடுது. ஸோ இப்போ வந்து நாங்கள் தேர்ட் மொடியூலில் இருக்கோம். அந்த தேர்ட் மொடியூலில் என்னென்னா நம்ம வந்து தியரி பார்ட்ஸ் இருக்குது. தியரி பார்ட்ஸில் இதே மாதிரி லாங்குவேஜ் எப்படி பேசலாம், லாங்குவேஜ் எதுக்காக வந்து நமக்கு இருக்கணும், என்னெல்லாம் மெத்தடாலஜிஸ், என்னெல்லாம் எத்திக்ஸ் என்னெல்லாம் இருக்கணும், இதெல்லாம் லேர்ன் பண்ணும்போது எனக்கே வந்து நானே தனியாக ரியலைஸ் ஆகிறேன், நான் எப்படி இருக்கணும், ஒரு டீச்சர் ஆகிற டைமில் நான் எப்படி இருக்கணும். அது ஆல்ரெடி ஒரு டீச்சர், டான்ஸ் டீச்சராக இருக்குன்னா ஆனால் கூட இது வந்து இந்த மொண்டிசோரியில் நான் என்ன லேர்ன் பண்ணுறோம் அது வந்து I am also trying to apply it on my students, and I'm seeing a lot of difference in them and in me also. I'm very grateful that I'm learning a lot of things from NCDC இந்த மாண்டிசோரி கோர்ஸ்ல. And our mentor Bindu ma'am வந்துட்டு நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்க எங்களை வந்துட்டு. ஒவ்வொரு சின்ன விஷயத்துங்க வந்து அவங்க எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதை பார்த்தோன்னா, ஓகே இந்த மாதிரி தான் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் பசங்கள்கிட்டயும். நாங்கள் பெரிய பசங்களாக இருந்தால் கூட எங்களுக்கு நிறைய விஷயங்கள் டவுட் இருக்கும். அப்போ கொஞ்சம் நான் அப்போ யோசிச்சேன், ஓகே எங்களுக்கு இவ்வளோ டவுட் இருந்தேன்னா சின்ன பசங்களுக்கு எப்படி இருக்கும். அதே மாதிரி தான் மேம் வந்து எங்களுக்கு ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. எங்களுக்கு வந்து கிரியேட்டிவிட்டி கிரியேட் பண்ணுறதுக்காக அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. The more thing we all need is appreciation. Appreciation வந்து நிறைய கிடைக்கிறாங்க மேமுக்கிட்டேருந்து. And I'm very thankful for that. And we all are in the NCDC 71st பேட்ச்ல எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே we are very grateful for this opportunity. எங்களுக்கு இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துட்டு இருக்காங்கல்ல, அதனால வந்து we are very happy and we are very thankful. Thank you so much.